பவர் சஞ்சய் கூட பேசிக்கிறாங்க.
ராஜா எருகேட்டு ராஜா கமான் பட்டை கன்னியாகுமரி வேலை அட்டகமா பத்து சீரவர் பை கன்றுக்கு வாய்ப்பில தலைவா. ஏய், இன்னைக்கு பரிசு இல்லாத போலாம். அடுத்த வருஷம் நீ சிறப்பா ஒரு நாளைக்கு ஐநூறு இல்ல ஆறுநூறு மாடோட உள்ளா. அது மாதிரி டக்கு டக்கு.
Power Sanjay. Jhansi Rani. N T R Maharani.
முடிச்சாமா? நான் எங்க தலைவர் போன் பண்ண. ஓ ஜெயஸ்மானா.
நான் ஜேசிபி.
இந்த வருடம் தொடர்ச்சியாக அன்று வெற்றி பெற்ற தொடர்ச்சி left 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 அமருடா பறக்குடா தொடர்ச்சி பைபாஸ் எட்டு செகண்ட் நாற்பத்தி நாலு பை எட்டு செகண்ட் நாற்பத்தி நாலு.
திறமையா காட்டு பாரியா சந்தவாசல் நாட்டாம புள்ளனாரு காயா விட்டு பாரு நண்பா, தொட்டு பாரியா, நெஞ்சில தில்லியா போட்டு பாரு கையா, ஏழாம கையா தாராம வீசியா நாட்டாம நாட்டாமையா சண்டை
சந்தவாசல் ஜூனியர் நாட்டாமா நாட்டாமா புள்ள அருவ சண்டை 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 ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட் எழுபத்தெட்டு பாயா.
அட்டகாச மாவட்டம்
அப்பா லெப்ட் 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 சன்னதி மேட்டுக்குடி லெப்ட் போறோம். லெப்ட் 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 நிதானமா மாறிட்டு திரும்ப உஷார் பண்ணுவா. மாறிட்டு திரும்ப உஷா left Usha left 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 left.
ஓரிடத்தில் கட்டி கொண்டிருக்கிறாய் நண்பா. கல்குப்பம் சிங்கம் விட்டுப்பாரு நண்பா, தொட்டுப்பார் கல்குப்பம் சிங்கம் சிங்கா சிங்கம் ஃபுல்லா right side right right side right side centre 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 right left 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 Kalkuppam Singam centre centre அது மாவட்டம் அத்தனை சிங்கம் வைக்கிறா கல்குப்பம் சிங்கம் ஒன்பது புள்ளி இருபத்தி ஆறு.
டாக்குராணி ஆஹா left left right left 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 Jamunamarathur Jaguar Rani left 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 சடு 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 லெப்ட் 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 மாறி மாறி போயா. ஒரு நேரம் ஒன்பது எயிட் பஸ் எங்கேயோ ஒண்ணுமே கேட்கல. நாற்பத்தி மூணாம் வரை பொய்கை தரூர் எயிட் பஸ் காலை மஞ்சள் லெப்ட் தெருவில் லெப்ட் பாப்பா லெப்ட் லெப்ட் சடு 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 திரும்புதா பொய்கை தரூர் அவன் பறக்குதா பறக்குதா. ஒரு நேரம் எட்டு எண்பத்தி ஏழு பை.
அடடடடடா கொண்டு வா நண்பா, கொண்டு வா நாச்சியா Krishnapuram Don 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 Don
சண்டு ரைசை ரைசை சண்டு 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 அவன் லெப்ட் லெப்ட் சண்டு சண்டு சண்டை கிருஷ்ணாவரம் டான் கோலை சண்டு சண்டை ஓடி நேரம் பத்து செகண்ட் முப்பது செல்லமாக கொண்டு வ தலைவரே கொண்டு வ நண்பா அங்கார பரமேஸ்வரி தாயே உடு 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 தலைவா அப்பா லெப்ட் லெப்ட் சண்டை சண்டை மல்லிகைப்பூ வர வர மல்லிகைப்பூ சிறு போற அங்கார பரமேஸ்வரி ரைசை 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 ரைசை
என்ன செய்யற, என்ன பண்ற? கால் இல்ல வேற இல்ல, விட்டு பாருயா, தொட்டு பார், விடு விடியா.
சொல்ற சொல்ற லெஃப்ட் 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 வேணா சொல்ல போதா லெஃப்ட் லெஃப்ட் சண்டு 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 அட்டகாசம் போதா வேணா சொல்ல போதா ஓடி வேகம் ஒன்பது செகண்ட் ஜீரோ ஆறு பல பரிசுகளை தட்டி சென்ற வரை நம்பர் நாற்பத்தி ஐந்தாம் நம்பர் வரை உடுதருவா உடு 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 அப்பா லெஃப்ட் லெஃப்ட் சண்டு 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 லெஃப்ட் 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 பெல்லாரி ராஜா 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 அடங்காதவன் சண்டு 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 ஓடி நேரம் சரியா ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி ரெண்டு.
சண்டை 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 நம்ம அட்டில்லாத மாடியா சென்று வீதியில் மாடு அட்டில்லாத மாடியா சென்று சென்று. நான் நானா எவ்வளவு நேரம் நான் வழி காட்டுறீங்க? நான் வேக முடிஞ்சாங்க அடிமந்தில் என்ன பண்றீங்க? அட்டிருக்கான் செக் பண்ணி விடுங்கண்ணா.
ஏய் அங்க பண்றீங்க நீங்க? சிறப்பாக ஓட்டத்தை வெளிப்படுத்த வரக்கூடிய வேலை. சண்டு left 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 சண்டு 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 பல்வேறு ஆர்எஸ் அண்டர் அப்ப ரைஸை ஒரு ஒன்பது செகண்ட் முப்பத்தி மூணு மஞ்சள் ரைஸை தெருவில் ரைஸை கன்னியாகுமரி ஜூனியர் விஜய் சோனி அப்பா ரைஸை ரைஸ் சண்டு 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 கன்னியாகுமரி ஜூனியர் விஜய் சோனி மல்லிகைப்பூ வருவர் போட மல்லிகைப்பூ சிறப்போட பதிமூணு செகண்ட் முப்பத்தஞ்சு பேர். கண்ணமங்கலம் காவல்துறை காதல் மன்னா காதல் மன்னா சென்ற இடமெல்லாம் வெற்றி போட்டு பல பல பரிசுக்கு சொந்தக்கார கன்னியாகுமரி காதல் மன்னா அப்பா சண்டு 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 லெப்ட் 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 அதோ பறக்குதா கன்னியாகுமரி காதல் மன்னா ஒரு எட்டு செகண்ட் அறுபத்தி ரெண்டு பாயிண்ட் எட்டு செகண்ட் அறுபத்தி ரெண்டு
பிடியா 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 அண்ணாச்சி விட்டு பார் தொட்டு பாரியா. புதுப்பாளையம் வீராவை.
விடு விடு விடு. Left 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 சண்டு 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 புதுப்பாளையம் வீரா சண்டு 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 சா சண்டு சண்டு நிதானமா பெருமையா புதுப்பாளையம் வீரா ஓடிய நேரம் மாடு கேன்சல் பண்ணா.
அப்பா ஏய் கரிமுத்தா விடுடா.
டா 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 டா
என்னையா
அப்பா left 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 left
உள்ள வாங்க.
எக்ஸஸ் கோலை லெஃப்ட் லெஃப்ட் பத்து வயசு காலை அழகான காலை அட்டகாசமாக லெஃப்ட் லெஃப்ட் ஒன்பது செகண்ட்.
Left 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 அதே ஐயா சப்பனா வாட்டா centre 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 left left.
இந்த வருடம் தொடர்ச்சியாக அன்று வெற்றி பெற்ற தொடர்ச்சி left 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 அபாரா பரசுடா தொடர்ச்சி பைபாஸ் எட்டு செகண்ட் நாற்பத்தி நாலு பை எட்டு செகண்ட் நாற்பத்தி நாலு விடுங்க. நான் தயவு செய்து யாரும் வழி காட்டாதீங்கண்ணா. எவ்வளவு நேரம் எட்டே கால் வழி வழி காட்டுறதுக்கு டைம் கொடுத்தானா? இது மாதிரி எந்த ஒண்ணு கொடுத்துட மாட்டானா உங்களுக்கு? நம்பர் ஐந்தாம் நம்பர் வேலை ஏழாம் நம்பர் ராமையா மாறுபடி வீரரு பாஸ்டர் ரெடி பண்ணிக்கோ, லேட் பண்ணாதீங்க. அப்பா ரைட் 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 ஓடிக்கின்ற வேலை ஐந்தாம் நம்பர் சண்டே சண்டே லெப்ட் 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 இருபடி சையமா ஆமா சண்டே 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 ஓடி நேரம் ஒன்பது செகண்ட் பதினேழு. எருதுகிட்டு ராஜா மஞ்சள் ராஜா பதினாறாம் நம்பர் எஸ் ராஜாத்து ராஜா வெள்ளக்குளம் ராஜாத்து ராஜா மாடு ஆஸ் லெப்ட் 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 சண்டே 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 வெள்ளக்குளம் எஸ் ராஜாத்து ராஜா அபார ராஜா தரீரா தரீரா ஒன்பது செகண்ட் அறுபத்தெட்டு
கலக்கிட விழுந்துட்டா நம்பர் இருபதாம் நம்பர் வேலை
கிருஷ்ணகிரி ஜூனியர் மச்சக்கண்ணி சண்டே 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 கிருஷ்ணகிரி ஜூனியர் மச்சக்கண்ணி மச்சக்கண்ணி நடுமண்டையில் நடுமண்டையில் ஒரு நேரம் ஒன்பது செகண்ட் ஆறு பாஸ் ஆனா பின்னாடி மாட்டு கரெக்டா ரெடி பண்ணி வச்சுக்கடா. இங்க வந்து கிருஷ்ண மரத்துல வச்சுக்காதீங்க, கொஞ்சம் வேகமா விடுடா. விஎம்எஸ் சூப்பர் ஸ்டார் ரைட்டை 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 குருமாகுடா விஎம்எஸ் சூப்பர் ஸ்டார் அபாரமுடா ரைட்டை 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 ஒரு நேரம் ஒன்பது செகண்ட் இருபத்தி மூணு தலைவா. நான் பின்னாடி மாட்டை கொஞ்சம் ரெடி பண்ணி தயாரா வச்சுக்கடா.
அட்டை முப்பத்தி அஞ்சு
மாட்டு சீர் அப்பா சன் ரைஸ் சன்று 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 ஆழவரா ரம்யா வாழ் அழகப்பா.
வாழ் சிறப்பு ஸ்டார் தண்டு சென்று தண்டு தண்டு ஓடுகிறோம் சரியா வந்துடும் ஆனதுக்கு மேல உடலா அப்பா லெஃப்ட் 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 சந்திர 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 திருமணம் உஹு கூட்டு வருது எது தந்திரை பாருங்க எட்டு முப்பத்தி மூணு பை எட்டு முப்பத்தி மூணு பை ஒசூர் கூட்டு கொடுத்து கேரளம் தங்க ராணிக்கு வாழ்த்துக்கள். படையோடு ரேணுவால் எட்டு சோலை உருகல்லா உரு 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 ஆசோடு சந்திர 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 திருமாவளா படையோடு ரேணுவால் எட்டு சோலை சந்திர சந்திர ஒரு ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி ரெண்டு. ரவுடி ராஜா ரவுடி ராஜா left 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 S K P rowdy Raja உள்ள லெஃப்ட் போடா லெஃப்ட் லெஃப்ட் சீலா வரவேற்பு போட மணிவாச சீலா போட ஒன்பது செகண்ட் அறுபத்தி மூணு ஓடி சந்திக்க வேண்டும் காலை. ஆமா ரைசை ரைசை எந்த தேவாமலை ஜோலார்பேட்டை மின்னல் பாறை ரைசை சிகனா வரவேறு போட சிகனா சரி போட ஜோலார்பேட்டை மின்னல் ஓட்டிய நேரம் வந்துட்டாயா வந்துட்டாயா நம்பர் தொண்ணூறு அவர்களை யாரு தெரியுமா வரல? வேலையா திருவண்ணாமலை மாவட்டத்தில் வருவரம் இளம் கதாநாயகன் இரு பணமாறு போட்டு கதாநாயகி யாரு தெரியுமா? வந்துட்டாரா வந்துட்டா பணமாறு போட்டு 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 அடடடடா, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறவரை கேட்டு வரும் பாருங்க. டூ டுவெண்ட்டி பஞ்சர் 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 வயசு சிறுசு வரலாறு ரொம்ப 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 பெருசு. அப்பா நம்பர் தொண்ணூறு மஞ்சள் இழப்பு தெருவில் இழப்பு கேட்டு வரும் பாருங்க. டூ டுவெண்ட்டி பல்சர் சென்னை வெற்றியடி போட்டு பல பல பரிசுகளை பெற்றுச் சென்றவரை திருவண்ணாமலை மாவட்டத்தில் நம்பிக்கை நாயகி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதிரடி நாயகி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் நம்பிக்கை நம்பிக்கை நாயகி அப்பா தொண்ணூறு அவர்களை புள்ளம் சென்னை இடமெல்லாம் வெற்றியடி போட்டு பல பல பரிசுக்கு சொந்தக்காரி ஒரு ஒரு அப்பா நம்பர் தொண்ணூறு நம்பர் பல இடைவெளி நான் மாடுவது வேகமா உண்டா மாடுவிடு ஐயா தொண்ணூறு மாடுவிடு.
ஹார்ட் பீட் துடிக்குதுடா.
ஆனா கொஞ்சம் வேகமா ரெடி பண்ணு. நான் மாட்டேன்
தம்பி ஏறாத ஏறாத.
கொஞ்சம் பாஸ்டா ரெடி பண்ணா. பல ஊர்களில், பல தெருக்களில், பல மாவட்டங்களில், பல மாநிலங்களில் பல பரிசுக்கு சொந்தக்காரி கேட்டவர் பாளையம் two twenty Pulsar Pulsar two twenty கொண்டு வந்தா மஞ்சள் இழுப்பு தெருவில் இழுப்பு வயசு சிறுசு அப்பா வரலாறு பெருசு லெப்ட் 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 அபார பறக்குறா கேட்டவர் பாளையம்
கிளம்பிச்சா பறக்குதுடா.
சரியா ஒன்பது செகண்ட் சரியா ஒன்பது சிறப்பு செய்ய, அழகு செய்ய, அற்புதம் செய்ய, அட்டகாசமாக ஓடக்கூடிய ஓடை சன்று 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 வெள்ளாய் துர்கா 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 சன்று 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 ஏகே நேரம் சரியா.
யாராவது கைகளை தாராளமான விஷயம் தொட்டு பாரு. நான் அடிமாந்திரி என்ன பண்றியா? நீ சொல்ல மாட்டேன். சென்று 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 அகவியாக குருத்து பைத்தியம் சென்று சென்று அற்புதமான ஓட்டம், அட்டகாசமான ஓட்டியா. சென்று சென்று ஓட்டிய வேகம்.
வேலூர் மாவட்டம் மத்திய நலசங்கத்தில் தலைவர்
சான்று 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 பிரமாவதா
ஓட்டுநர் சன்று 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 ஓட்டு நேரம் ஒன்பது செகண்ட் தொண்ணூத்தி
கொண்டு வா தலைவரா, கொண்டு வா தலைவரா, கொண்டு வா நாச்சு. நல்லா என்ன செய்ய ஏன் செய்ய? Right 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 ஓ முருகா சென்று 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 ஓ முருகா. ஒரு சிறப்பான ஓட்டுயா, அட்டகாசமான ஓட்டிய ஒன்பது புள்ளி நாற்பது. அம்பு குருத்து சரித்திர நாயகன் ஆட்ட நாயகன் கொண்டு வா தலைவரா, கொண்டு வா நாச்சு, கொண்டு வா நண்பா. என்னையா செய்யா? எட்டு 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 ஏழு அம்பு குருத்து எட்டு சென்று எட்டு சென்று ஓட்டிய வேகம் ஒன்பது புள்ளி பத்து.
நான் ஏற்பாடு ஒரு பாசவரு வரக்கூடிய வாய் நாற்பத்தி நாலாம் நம்பர் வாய் குப்பம் பேச்சர் கரியா அப்பா சொல்ற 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 குப்பம் பேச்சர் கரியா ரெண்டு வச்சா சண்டு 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 ஒரு நேரம் ஒன்பது செகண்ட்.
தீனா தீனாயா தீனா பந்துக்கு சொந்தக்காரா, பல வீடுக்கு சொந்தக்காரா, பல வெள்ளிக்கு சொந்தக்காரா. திரும்பியா திரும்பியா.
சொல்ற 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 தங்கப்பட்டு சிலா ரைசை ரைசை ஒரு எட்டு செகண்ட் எழுபத்தி ஒன்பது பின்னாடி ஒரு மாடு ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
கொண்டு வா. நான் வின்ன மாட்டேன், விட்டுப்பார் தொட்டுப்பாரியா.
அப்பா left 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 பிரபலா புது பத்து கனி அமாரமுதா பருயா பருயா லெஃப்ட் எட்டு செகண்ட் முப்பத்தி நாலு பை எட்டு செகண்ட் முப்பத்தி நாலு பை.
அடடடடடடா, வந்துட்டாயா வந்துட்டா. இருபத்தி ஆறாம் நம்பர் காலை Dhanabagam Q baby Q baby queen baby.
சண்டு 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 கியூட் பேபி அமரமுதா கியூட் பேபி பிரபாவதா கியூட் பேபி அட்டகாசம்.
சென்று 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 ஓடிய நேரம் சரியா பத்து செகண்ட் எண்பத்தி ஒன்பது. சென்று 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 படவேடு குள்ளச்சி சென்று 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 மணியோசை வரவேறு போல மணியோசை சிறப்பான குள்ளச்சி ஒன்பது.
பல பரி பல பரிசுக்கு சொந்தக்கார, பல வீதிக்கு சொந்தக்கார, பல மண்டிக்கு சொந்தக்காரையா கொண்டு வா தலைவர.
ஏப்பா மாடு விடுங்கப்பா.
முப்பத்தி ஒன்பதாம் நம்பர்களை பல்வேறு தான்.
ஆஹா, ரைசை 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 சென்று லெப்ட் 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 பிரபாவதா ஏனியாபுரம் எம்எஸ்ஆர் ரைசை ரைசை பரவிதா ஒன்பது செகண்ட் ஒன்பது நாலு.
என்ன பண்ற? எனக்கு சிறப்பா முடியா நண்பா, சொல்லும் போது ஆறு வருஷம் முடியா, அப்புறம் நம்ம சிறப்பா இருக்கும். அட்டை எண் பத்து.
மாடு விடுங்கப்பா.
கூலு முடியா? சரிங்க.
அப்பா சார் ரைஸ் சென்று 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 கன்னியாகுமரி பாயமுடி அபாரமுகா பருத்துரா பாயமுடி ஒரு எட்டு செகண்ட் எண்பத்தி ஆறு.
கொண்டு வா நாச்ச. குப்பா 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 கரியனுக்கெல்லாம் கரியா, டேஞ்சர் கரியா, கொண்டு வா தலைவர, கொண்டு வா நாச்ச.
ஆஹா சன்று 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 குப்பா டேஞ்சர் கரியா டேஞ்சர் கரியா.
பாப்பா பாப்பா
அப்பா ஒரு ஆளு தொட பண்றா, ஒரு பையனை கை போட முடியல. டேஞ்சர் கரியா ஒரு நேரம் ஒன்பது செகண்ட் எழுபத்தி ரெண்டு. பதினெட்டு இருங்க, நடுக்க இருங்க, வெளியே போ, ஓரமா போ. ராமநாதபுரம் பைத்தியக்கார சிறப்பாக அழகாக அட்டகாசமாக ஓடக்கூடிய காலை சன்று சன்று லெப்ட் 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 சன்று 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 ராமநாதபுரம் பைத்தியக்காரை சன்று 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 ஓடிய நேரம் சரியா.
நான் தட்டை கொண்டு வானா? அப்பா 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 சென்ற சென்ற சந்தவாசல் விக்கி பிரதேச சிறப்பான கலையா, வயசு சிரிச்சியா வரலாயியா விடு விடியா, விட்டுப்பார் தொட்டுப்பார்.
மாடு விடுப்பா தம்பி, மாடு விடுப்பா.
என்னையா பண்ற? ஊராட்சி மன்ற ஐயாவுடைய காலியா விடியா விடு.
ஒரு மாடு மீதி இருக்க மாடு எப்போ ஓடுறது?
ஏய் அடிமந்து நாட்டு நாயகனே விடியா, விட்டுப்பார் தொட்டுப்பாரியா விடு.
மாடு ஓடியே வெளியே போயா.
சென்ற left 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 left. விழாக்குப்பம் ஊராட்சி மன்ற ரேஸ் பைக்க கொண்டு வா. ஃபுல்லா ரைட் சைடு ரைட்டு.
அட்டை ஐம்பத்தி ஒன்பது பன்னிரெண்டாங்கள் ரேஸ் பை மாடு ஒண்ணா.
Right side right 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 right. அற்ப அற்புதமான ஓட்டா, அத்தனை துணி ஓட்டா. ஓடிய வேகம் எட்டு புள்ளி நாற்பத்தி ஒரு ரூபாய். ஓடிய வேகம் எட்டு புள்ளி நாற்பத்தி ஒரு. மதுரிக்கா மதுரிக்கா எக்ஸ்பிரஸா கொண்டு வா தலைவரை, கொண்டு வா நாச்சு. மதுரிக்கா சின்ன கண்ணு, சிறப்பான கண்ணு, கொண்டு வாயா. Left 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 Centre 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 America express centre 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 right side right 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 right. ஒரு வேகம் கொண்டு வந்தாச்சு, கொண்டு வா தலைவா. என்ன செய்யற, என்னையா பண்ற? அம்மா விட்டு பாரு, தொட்டு பாரியா, இல்ல கதாநாயகியா. மிக சிறப்பான ஓட்டம். வயசு சிரிச்சிருந்தாலும் வரலாறு பெருசியா. அம்மு இரு, ரைட் சைடு ரைட். அப்பா அப்பா left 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 left. அம்மு பாலகுடி அம்மு சண்டு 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 பறக்குறாயா. அபாரமான ஓட்டம். ஒரு வேகம் எட்டு புள்ளி எண்பத்தி ஏழு பாயிண்ட்.
அடுத்த
வாழ்த்துக்கள் நண்பா. நாயகனா கொண்டு வா தலைவா. இருபத்தி ஒண்ணு மூலக்காடு மிரட்டல் நாயகனா கொண்டு வா தலைவா, கொண்டு வானாச்சு.
உள்ள எவ்வளவு நேரமா உள்ளன்னு கேட்க நீங்க மாடு விடுறீங்களா இல்லையா?
என்னையா பண்ற, என்னையா செய்யற? காலை இல்லையா, நேரம் இல்ல, கொண்டு வாயா. Left centre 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 right side right side Moolakadu மேல இல்ல. Right side right side right side right side centre centre. அபாரமான ஓட்டம்.
சச்சமா தலைவா வண்டி சக்தி சீவனா கொட்டிக்கை சச்சமா தலைவா வெற்றிகடி நாட்டி பல பல பரிசுக்கு தொண்டசாரி லெஃப்ட் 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 தள்ளியா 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 அவாருயா பரக்குயா எட்டு தஞ்சமா எட்டு ஐம்பத்தி மூணு என்னைக்கு நான் குயின ஊரு தலைவா அட மாடு கொஞ்சம் வாங்க மாடு அப்பா தள்ளுற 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 பிரமாதமா அட்டோசா பரக்குதா ஆத்துறா எதுக்குடா குடிச்ச எட்டு அறுபத்தி ரெண்டு
மாடு வழிகாட்ட மாடு வந்திருக்கிறது.
காதலியின் கைப்பிடித்து நடப்பதை விட காலையில் கயிறு பிடித்து நடப்பதே சுகம். வீசிவிடு நண்பா அல்பட்டை காமி காதலி திருவள்ளுவர் வையாபுரி ஐயனுடைய வாரை கீர்த்திகா கீர்த்திகா எங்க சாலை அப்பா left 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 Ottapalayam Keerthika எங்க சாலை பிரமாதமாக சிறப்பாக அழகாக ஓட்டிய நேரம் ஒன்பது செகண்ட் எண்பத்தி ரெண்டு ஃபுல்லா ரைட் சைடு. அப்பா ஏ மாடு வைக்க முடியா? அடாடா ஒரே ஆள் முடியிற மாதிரி மாட்டேன். மாடு வீரரே உன்னை ரொம்ப பாராட்டுறேன். திருவண்ணாமலை காட்டுக்கொள்ளை அப்துல் கலாம் ராஜா ராஜா உரு அப்பா தல்ற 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 பிரமாதமா காட்டுக்கொள்ளை ஏத்துக்கே அப்துல் கலாம் ராஜா அட்டகாசமாக ஓட்டிய நேரம் சிறப்பு செய்ய அழகு செய்ய அட்டகாசமாக ஓடக்கூடிய வேலை. நான் எவ்வளவு நானா ரைஸ் பத்து மணி சொல்லிட்டு நானா மாடு விட்டா தானே மாடு விடுனா ரைஸ் ஒன்பது நாற்பத்தி ராஜா ராஜா எதிர்கட்சி ராஜா திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதிர்ச்சி திருநெல்வேலி மாவட்டத்தில் நம்பிக்கை நாயக திருவண்ணாமலை மாவட்டத்தில் நம்பிக்கை நட்சத்திரம் அடங்காத லெப்ட் லெப்ட் தட்டு தட்டு ரைட்டு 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 குப்பா ஜனாபரஸ் ரைட்டு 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 ஒரு நேரம் அடா அடா மகாவீரன் எக்ஸஸ் காலை உள்ள ரைட் வரும். ஊடு தலைவா உடு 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 வேகமா விடு. மகாவீரன் எக்ஸஸ் காலை அப்பா சொல்ற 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 புறமாபுதா மகாவீரன் எக்ஸஸ் அட்டா சமுதா லெப்ட் லெப்ட் பாருங்க. ஒரு நேரம் ஒன்பது செகண்ட். சந்தவாசல் சிவன் மக சிவன் மக உருவ ஐம்பத்தி இரண்டாம் நம்பர் வேலை சென்ற இடமெல்லாம் வெற்றிலை போட்டு பல பல பரிசுகளுக்கு தட்டி சென்றவரை சந்தவாசல் சிவமகா ரைசை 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 சரி சரி லெப்ட் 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 அமாரமுதா சரி சந்தவாசல் சிவமகா பாரதா எட்டு பேர் தொண்ணூத்தி நாலு அழகு செய்ய அட்டகாசமான ஓட்டத்தை வெளிப்படுத்த வரக்கூடிய ரோலை Kanniyambadi super star left left அதான் லெப்ட் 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 அபாரமுதா பறக்குதா கன்னியாகுமரி சூப்பர் ஸ்டார் அதை எட்டு செகண்ட் அறுபத்தி ஒன்பது டைம். என்வாடி வீடியோ சோனி மஞ்சள் லெப்ட் தெருவில் லெப்ட் கன்னியாகுமரி வீடியோ சோனி உள்ள லெப்ட் சென்டர் வெற்றிலை போட்டு பரிசு பெற்ற வேலை சன்று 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 அட்டகாசமுதா கன்னியாகுமரி வீடியோ சோனி பறக்குதா. ஒரு ஒன்பது செகண்ட். கன்னியாகுமரி அடுத்த நாகநதி தலைமறைவு தலைமறைவு மஞ்சள் லெப்ட் தெருவில் லெப்ட் நாகநதி தலைமறை லெப்ட் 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 சன்று லெப்ட் சன்று லெப்ட் சன்று மாறி மாறி போதியா நாகநதி தலைமறைவு லெப்ட் லெப்ட் ஒரு நேரம் ஒன்பது செகண்ட். இருபத்தாறு கால சின்ன கால சிறிய கால வயசு சிறுசு வரலாறு பெருசு. எண்பத்தி மூணாம் நம்பர் பருவூர் பட்டா பெட்ரோல் அப்பா ரைசை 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 சரி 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 வருவூர் பட்டா பெட்ரோல் கத்திரிக்கா மாமாவுடைய காலை பத்து சேலம் ஐயாவுடைய கால கவுன்சிலர் ஐயாவுடைய கால ஐம்பத்தி இரண்டாயிரம் ரைசை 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 சரி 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 கிச்சாரி ரோட்டுவேன் ஒன்பது செகண்ட் சரியா ஒன்பது செகண்ட். பாஸ் ஆகுதாயா? நான் கொஞ்சம் பாஸ்டா ரெடி பண்ணுங்க மாட்டேன். பின்னாடி ஒரு மாட்டு ரெண்டு மாட்டை ரெடி பண்ணி வச்சிடும். குப்பை மாரியம்மா ஆமா left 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 Kuppam Mariamma பறகுதுடா பறகுதுடா. ஒரு நேரம் ஒன்பது செகண்ட் இருபத்தஞ்சு பரவுரி பரிசு பெற்றவரை வேலூர் தோட்டோபி left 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 Vellore தோட்டோபி அட்டை second left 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 left. ஒரு நேரம் ஒன்பது செகண்ட். தொண்ணூத்தூர் வாயூர் வீதியில ஃபுல்லா லெஃப்ட் வரும் உடுதலையா அப்பா லெஃப்ட் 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 ரைட் சண்டு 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 குண்டு கொட்டா ஒல்லுமா மணியோசை சிறப்பான மணியோசை வர வர போல.